பிரிந்த தம்பதியரை இணைக்கும் திருப்பாச்சேத்தி திருநோக்கிய அழகியநாதர். சிவகங்கை மாவட்டம் திருப்பாசேத்தி என்ற ஊரில் அமைந்துள்ளது திருநோக்கிய அழகியநாதர் திருக்கோயில். இக்கோவிலின் மூலவராக திருநோக்கிய அழகியநாதர் உள்ளார். இறைவி மருநோக்கும் பூங்குழலி ஆவர். தல வரலாறு: ஆயிரத்து முந்நூறு ஆண்டுகளுக்கு பழமையான இந்த கோவில் நள சக்கரவர்த்தியால் கட்டப்பட்டு பூஜிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. திருஞானசம்பந்தர் சமணர்களும் எதிராக அனல்வாதம், புனல்வாதம் செய்தனர். அனல்வாதம் என்பது ஏடுகளை நெருப்பில் போட்டு யாருடைய ஏடு நெருப்பில் எரியாமல் இருக்கிறது என்று நிரூபிக்கும் போட்டியாகும். புனல்வாதம் என்பது ஓடும் நதியில் ஏடுகளை போட்டு யாருடைய ஏடு முழுகாமல் மிதக்கிறது என்பது நிரூபிக்கும் போட்டியாகும். புனல்வாதத்தின் போது திருமுறைகள் வைக்க ஆற்றில் விடப்பட்டது. அப்பொழுது அவை நீர்ப் போக்கினை எதிர்த்து சேர்ந்த இடம் திரு ஏடகம் என்றும், அழகிய பாக்கள் அதாவது பாடல்கள் வந்து சேர்ந்த இடம் என்பதால் திருப்பாசேத்தி என்று அழைக்கப்பட்டது. பின் மருவி திருப்பாச்சேத்தி என்று அழைக்கப்பட்டு தற்பொழுது திருப்பாச்சி என்று அழைக்கப்படுகிறது. ஜலந்திரன் என்ற அரக்கன் முனிவர்களும் தேவர்களும் மிக தொந்தரவு கொடுத்து வந்துள்ளான். இதை தேவர்கள் திருமாலிடம் தெரிவித்தனர். ஜலந்திரனை அழிக்க வேண்டுமானால் அவனது மனைவி பிருந்தையின் பதிவிரதத்தை முதலில் அழிக்க வேண்டும் என்பது திருமால் உணர்ந்தார். பிருந்தை என்றால் துளசி என்று பொருள். திருமாலோ ஜலந்திரனின் உருவெடுத்து பிருந்தையிடம் சென்றார். வந்திருப்பது திருமால் என்பதையும் தனது பதிவிரதத்தை சோதிக்க அவர் வந்திருப்பதையும் அறிந்த பிருந்தை தீயில் புகுந்து உயிரை விட்டாள். பிருந்தை இறந்தவுடனேயே ஜலந்திரன் தன் வலிமையை இழந்தான். இதனை உணர்ந்த சிவன் பூமியில் ஒரு வட்டத்தை வரைந்து அதை ஜலந்திரனிடம் எடுக்கக் கூறினார். வலிமையில்லாத ஜலந்திரன் அந்த வட்டத்தை தூக்கிய போது அது மாபெரும் சக்கரமாக மாறி அவனை அழித்துவிட்டது. அதன்பின் பிருந்தையின் இறப்பை எண்ணி மிகவும் வருந்திய திருமால் பிருந்தையின் சாம்பலில் கலந்தார். இதனால் வைகுண்டம் இருண்டது. திருமகள் வருந்தினாள். இதனை அறிந்த பார்வதி மகாலட்சுமியிடம் பூமியில் திருப்பாசேத்தி எனப்படும் உன்னதபுரியில் தங்கி பாரிஜாத வனத்தில் சுயம்பு மூர்த்தியாக வீற்றிருக்கும் புற்றிடங்கொண்டாரை சிவ தீர்த்தத்தால் வழிபட்டால் உன் கணவனை அடையலாம் என்றார். திருமகளும் திருப்பாசேத்தியில் ஒரு மண்டலம் தங்கியிருந்து அப்படியே செய்ய சிவன் மகிழ்ந்து திருமாலுக்கும் திருமகளுக்கும் காட்சி தந்தார். பின் இருவரும் அருகிலிருக்கும் வைகை ஆற்றுக்கு சென்று நீராடி சிவனை பூஜை செய்து வழிபட்டனர். சிவன் சில விதைகளை திருமாலிடம் கொடுத்து பிருந்தையின் சாம்பலில் தூவ சொன்னார். அதன்படியே செய்ய அதிலிருந்து துளசி தோன்றியது. திருமால் அந்த துளசியை எடுத்து சிவனை அர்ச்சித்து விட்டு மீதியை மாலையாக்கி கழுத்தில் அணிந்து கொண்டார். இந்த நிகழ்வு நடைபெற்று ஒரு சோமவார நாளில்தான். எனவே இன்றைக்கும் இந்த சிவாலயத்தில் சோமவாரமான திங்கட்கிழமை தோறும் சிவனுக்கு துளசியால் அர்ச்சனை செய்யப்படுகிறது. கோவிலில் அமைப்பு. பொதுவாக சிவன் கோவில்களில் பைரவர் ஒரு நாய் வாகனத்துடன் தான் காட்சி அளிப்பார். ஆனால் இக்கோவிலில் பைரவர் இரண்டு நாய்கள் வாகனங்களுடன் அருள்பாலிக்கிறார். இப்படி இரட்டை நாய் வாகனங்களுடன் பைரவர் எழுந்தருளி இருப்பது ஒரு அரிய காட்சியாகும். இவருடைய கஷ்ட நிவாரண பைரவர் என்று பெயர். தோல் நோய், வயிற்று நோய், வாத நோய், பித்த நோய், இருதய நோய் முதலிய நோய்களை நீக்குபவராக உள்ளதால் இவருக்கு இந்த பெயர் ஏற்பட்டது. இக்கோவிலில் எழுந்தருளியிருக்கும் நடராஜர் இசை கல் நடராசர் என்று அழைக்கப்படுகிறது. இவரது திருமேனியை தட்டினால் இசை ஒலி எழுப்பும் என்பது தனிச்சிறப்பாகும். கோவிலில் மரகதத்தால் ஆன லிங்கமும் உள்ளது. சிவன் கோவிலுக்கு பெரும்பாலும் வில்வ மலர் கொண்டு அர்ச்சனை செய்யப்படும். ஆனால் இக்கோவிலில் துளசியை கொண்டு அர்ச்சனை செய்யப்படுவது தனி தனிச்சிறப்பு ஆகும். கோவிலின் சிறப்பு. கோவிலில் சிறப்பு. திருமண வாழ்வில் கசப்புணர்வு ஏற்பட்ட கணவன் மனைவியின் இடையே கருத்து வேறுபாடு ஏற்படின் அழகிய நாதரை வழிபட்டால் போதும், அவர்கள் வாழ்வில் துன்பம் தொலைந்து இனிமை கூடும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். அவர்களுக்கு அந்நிய தன்மை மறைந்து நெருக்கம் அதிகரிக்கும். தல மகராஜன் இத்தல இறைவனை வழிபட்டு பிரிந்த மனைவி குழந்தையை அடைந்தான். மகாலட்சுமியோ வழிபட்ட தலம். அதனால் இங்கு வந்து வழிபடுபவர்களுக்கு திருமணம் கைகூடும், செல்வம் பெருகும், குழந்தை பேறு கிடைக்கும். வேண்டுபவர்களுக்கு சனி தோஷம் நிவர்த்தி, கலி தோஷம் நிவர்த்தி, பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தி அடைய வேண்டுபவர்களுக்கும் இத்தலம் வந்து தரிசனம் செய்தால் சிறந்த பலன் கிடைக்கும். தங்கள் வேண்டுதல் நிறைவேற பக்தர்கள் இங்கு இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய தங்களால் இயன்ற பொருள் உதவி, அன்னதானம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, சோமவாரம் உள்ளிட்ட பல விழாக்கள் இந்த கோவிலில் சிறப்பாக நடைபெறுகின்றன. கடல் கடலில் பிறந்த ஜலந்திரன். ஒரு முறை சிவபெருமான் தவம் இயற்றிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு வந்த மன்மதன் சிவபெருமானை எழுப்ப முயன்றான். இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து மன்மதனை எரித்து சாம்பலாக்கி விட்டார். சிவபெருமானின் கோபத்தை உலகம் தாங்காது என்று கருதிய பிரம்மன் சிவனின் கோபத்தை அனலாக திரட்டி கடலுக்குள் சென்று புகுத்தி விட்டார்.
அந்த கோபம் அனல் சிறு குழந்தையாக கடல் நீரில் பிறந்தது. பிரம்மன் அந்த குழந்தைக்கு ஜலந்திரன் என்று பெயரிட்டார். அமைப்பிடம்: மதுரையில் இருந்து ராமேஸ்வரம் செல்லும் சாலையில் முப்பத்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது திருப்பாச்சேத்தி. மதுரையில் இருந்து மானாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம், ராமேஸ்வரம் செல்லும் பேருந்துகள் அனைத்தும் இந்த ஊரில் நிற்கும். திருப்பாசேத்தி பேருந்து நிலையம் அருகிலேயே இந்த கோவில் அமைந்துள்ளது.